பாருங்க, இங்க பாருங்க.
கௌரவித்த நிறைவுலத்தை ஐயனார் கபடி குழு மற்றும் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் கிரிக்கெட் நண்பர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்தபடியாக மகளிர் குழு தலைவர் அவர்களுக்கு எங்கள் விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. ஆமா வாங்க, வாங்க அண்ணி வாங்க, வாங்க அண்ணி வாங்க வாங்க. அவங்களா முன்னாடி வருவாங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்பாங்க, நாங்க செஞ்சு கொடுக்க தயாரா இருக்கோங்கிறாங்க. வாங்க அண்ணி வாங்க வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். எங்க மகளிர் குழுவையும் மதிப்பளித்து இம்மேடைக்கு வருகை தர சொல்லி மரியாதை கொடுத்த கபடி குழு உறுப்பினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் மகளிர் குழு சார்பாகவும் எங்களது சார்பாகவும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்பொழுது நமது பள்ளி மாணவர்கள் ரொம்ப ஆர்வமாக காத்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கு வாங்க, கையெழுத்துங்க, கையெழுத்துங்க. நம்ம ஊரை சேர்ந்த மாணவி அரசு பள்ளியில் படித்த அமிர்தா அவர்கள் ஆறாம் வகுப்பில் மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளார். மேடம் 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 அடுத்தபடியாக இரண்டாம் இடத்தை பிடித்த மாணவி தர்ஷினி இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளார். அடுத்தபடியாக முதல் இடத்தை பிடித்த ராம தமிழ் செல்வி அவர்களை மேடைக்கு வருமாறு மிகவும் தமிழ்
அப்படிங்க பாருங்க,
மறுபடியும் இரண்டாம் இடத்தை பிடித்த இவரும் இரண்டாம் இடம் தான். ஆமா, நீங்கள் வரணும், அடுத்து மேல கையெழுத்து வாங்கணும்.
அப்படிங்க பாருங்க, அப்படிங்க பாருங்க, பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
மறுபடியும் கைதுங்க கைதுங்க. அடுத்து இவர் முதலிடத்தை பிடித்துள்ளார் ஒன்பதாம் வகுப்பில்.
அப்படியே பாருங்க.
இருப்பாரு. இந்த மாணவி வந்து வருஷம் வருஷம் வாங்குவாங்க. செய்ய சுவேதா, பி சத்யா,
அப்படியே பாருங்க. இங்க பாருங்க.
இங்க
அப்படியே பாருங்க.
அக்கா இங்க பாருங்கக்கா.
வாங்குறது எல்லாருக்கும் மகிழ்ச்சியா இருக்கும். யாருக்கெல்லாம் இங்க வந்து வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்கு? தடை யாருக்குமே கிடையாது. எல்லாருக்கும் ஒரே வாய்ப்புகள் தான், வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாய்ப்பு இல்லாத இடத்துலயும் வாய்ப்பை நீ என்ன செய்யணும்? உருவாக்கி கொள்ள வேண்டும். வாய்ப்புகள் இல்லாத இடத்துல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். இன்னும் நிறைய ஃபங்க்ஷன்ஸ், நிறைய குழுக்கள் இந்த இடத்துல உருவாக்கி, ஒரு குழு மட்டும் இல்ல, நிறைய குழுக்கள் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் நடத்தி பிரைஸ் கொடுப்பாங்க. பல்வேறு விதத்துல மாணவர்கள் உங்களுடைய தரம் உயர வேண்டும். உங்களுடைய செவன் பாயிண்ட் ஃபைவ் இடஒதுக்கீடை கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு மட்டும்தான் உண்டு. ஆறாம் வகுப்பில் இருந்தே அரசு பள்ளியில என்ன செய்யணும்? படிச்சிருக்கணும். நிறைய பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்கூல்கள் எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டா அரசு பள்ளின்னு கண்டிப்பா நினைச்சு ஏமாந்து போயிடாதுங்க. அதெல்லாம் அரசு உதவி பெறும் பள்ளி. ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும்தான் உண்டு. அதுக்கு அடுத்தது வேலைக்கு போனாலும் அந்த தமிழ் வழி சான்று, தமிழ் மீடியத்துல படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு, வேற அரசு பள்ளியில படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்குள்ள சலுகைகள் எல்லாம் பெற முடியும், வேலையும் பெற முடியும். இதை கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நம்முடைய அரசு பள்ளியில ஆறாம் வகுப்பிலிருந்தே, இப்ப ஆறாம் வகுப்பு வேற ஸ்கூல்ல படிச்சிருந்தாலும் நீங்க ஆறாம் வகுப்பு எங்களுடைய பள்ளியில வந்து ஜாயின் பண்ணலாம். உங்களுக்கு கண்டிப்பாக அட்மிஷன் உண்டு. நன்றி.
எங்கள் விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் தலைமை ஆசிரியர் மற்றும் சிறப்பு விருந்தினர் டி சத்யா பொன்னன் அவர்களுக்கு எங்கள் விழா கமிட்டி சார்பாக நினைவு பரிசாக வழங்கப்படுகிறது.
ஏ கர்ணா, போட்டோ முடியாது. அப்படியே கேமரா பாருங்க. ஓகேவா?
என் சமூக பணிக்கும் எனக்கும் விருது வழங்கி கௌரவப்படுத்திய செம்பட்டி ஊர் பொதுமக்களுக்கும் கமிட்டி குழுவிற்கும் ஊர் அம்பலங்களுக்கும் மீண்டும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Thanks madam. ரொம்ப சந்தோஷம்.